வணக்கம் நண்பர்களே. நம்ம கடந்த 4 பதிவுலையும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்ருக்கோம். தான் இந்த வீடியோ வந்துட்டுருக்கு. சரிங்களா? ப்ளவுஸ் தைக்கிறதுனுடைய கடைசி வீடியோ இதுதான். இதில் வந்து ஒரு சில யூனிக்கான ஒரு சில அளவுகளை வந்து நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லித்தரேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வந்து ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் தொடர்ந்து இந்த 4 வீடியோவையும் பார்த்த நண்பர்களுக்கு வந்து தெரியும். இதை தைச்சு முடிக்கிற வரைக்கும், இந்த ப்ளவுஸை தைச்சு முடிக்கிற வரைக்கும் இது வரைக்குமே வந்து அளவு ப்ளவுஸை நாம் கையில் எடுக்கவே இல்லை. எந்த இடத்துலையும் வந்து அளவு ப்ளவுஸை மெஷர் பண்ணிவிட்டு நாம் வந்து தைக்கலை. சரிங்களா? அதை வந்து பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும். இப்போ தான் வந்து முதல் முறையாக அளவு ப்ளவுஸை கையில் எடுத்து மெஷர் பண்ணுறோம். இதுவுமே வந்து நம்ம அளவு ப்ளவுஸை கையில் எடுக்காமல் சைடில் நம்ம என்ன அளவு வைக்கிறோன்றதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அந்த அளவில் வந்து ஸ்டிச் பண்ணோம்னா நம்ம இப்போவுமே வந்து அளவு ப்ளவுஸை நம்ம கையில் எடுக்கவே தேவையில்லை. சரிங்களா? ஆனால் இப்போ வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மெஷர் பண்ணுறோம். மெஷர் பண்ணி நம்ம சைடு ஜாயிண்ட் வந்து அடிச்சுக்கலாம். சரிங்களா? ஸ்லீவை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு ஸ்லீவினுடைய லூஸ் அளவை அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போது இடத்துல வந்து கவனமாக பாருங்கள். இந்த இடத்துல நம்ம ஆரம்பிச்சிட்டோம். தையலை வந்து ஸ்லீவை ரெண்டாக மடித்து தையலை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து ஷோல்டரை வந்து நல்லா கரெக்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஷோல்டரை மேலே இழுத்து பிடிச்சா அப்படி பிடிச்சிக்கிட்டு கீழே வந்து கார்னரை வந்து, அது கீழே வந்து நம்ம ரெண்டு தட்டும் வந்து ஒன்றா சேர்த்து பிடிச்சி இழுத்து பிடிச்சிங்கன்னா இந்த சைடு ஜாயிண்ட் அளவு வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிக்கும். சரிங்களா? செட் பண்ணிவிட்டு இந்த தையலை வந்து போட்டுட்டு வாங்க. சைடு தையலுக்கு வந்து நம்ம ஒரு 1.25 இன்ச் 1.5 இன்ச் அளவுக்கு வந்து சைடில் விட்டுருப்போம். அந்த மார்க் வந்து நமக்கு தெளிவாக தெரியும். சரிங்களா? நம்ம டிசியில் மார்க் பண்ணியிருக்கிறதே நமக்கு தெளிவாக தெரியும் பாருங்கள். அந்த மார்க்லேயே வந்து கரெக்டாக நம்ம மார்க் பண்ணி விட்டுக்கணும். தையலும் வந்து அந்த மார்க்லேயே வரா மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது பேக் பார்ட்டை ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் வந்து ஒரே அளவு இருக்கிற மாதிரி அந்த தையல் மார்க்கை வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டில் ஹூக் கட்டியிருக்கிற சைடாக இல்லை ஹூக் மாட்டுற சைடான்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்கிறது வந்து ஹூக் கட்டுற சைடு பட்டி தான் வந்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ அந்த சைடு வந்து அந்த ஹூக் கட்டுற சைடு அந்த லென்த்து, அதாவது அந்த லூஸ் அளவு எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். பார்த்து மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு அந்த மார்க்கும் பேக் பார்ட்டில் இப்போ நம்ம பண்ணோம் பாருங்கள். சைடில் வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு தையலுக்கு அந்த மார்க்கையும் வந்து ஒன்றா சேர்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். சரிங்களா? அதை வந்து ஒன்றா சேர்த்து வச்சு தையல் போட்டுட்டு வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி வரும். அதாவது பீஸ் வந்து வெளியே வர மாதிரி வரும். பேக் பார்ட் வந்து உள்ளே தள்ளி வரும். சரிங்களா? இப்போ நம்ம பண்ணியிருக்கிற கட்டிங் வந்து அந்த மெத்தேடு தான். இதே வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வெட்டிட்டு ரெண்டு அளவும் வந்து ஒரே நேராக வச்சுட்டு தையல் போடுற மெத்தடும் இருக்குது. பேக் தனியாக ஃப்ரண்ட் தனியாக அளவு வச்சு கட் பண்ணுற மெத்தடும் இருக்குது. இப்போ நம்ம பண்ணியிருக்கிற கட்டிங் வந்து பேக் தனியாக ஃப்ரண்ட் தனியாக வந்து அளவு வச்சுருக்கோம். அதாவது துல்லியமாக வந்து நமக்கு அளவு கிடைக்கணுங்கிறதுக்காக பேக் பார்ட் தனியாக ஃப்ரண்ட் பார்ட் தனியாக வந்து நம்ம அளவு வச்சு வெட்டியிருந்தோம். அதன்படி தான் வந்து நம்ம இப்போ தைக்கிறோம். சரிங்களா? அதனால் பேக்னுடைய அளவை வந்து மெஷர் பண்ணி டாட்டுக்கு நம்ம 1 இன்ச் அளவுக்கு விட்டுருப்போம். அந்த அளவை வச்சுட்டு அதுக்கப்புறம் தையலுக்கு வந்து 1.5 இன்ச் விட்டுருப்போம். அந்த 1.5 இன்ச் அளவுக்கு மட்டும்தான் நம்ம தையல் பிடிக்கணும் பேக் பார்ட்டில். ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து அந்த பட்டியினுடைய லென்த் வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி மெஷர் பண்ணிவிட்டு அந்த அளவை வச்சு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு மார்க்கையும் ஒன்றா சேர்த்து பிடிச்சோம்னா நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைச்சிரும். சரிங்களா? ஓகே, இதே மாதிரி அந்த சைடும் வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ அந்த சைடு நம்ம தையல் போடும்போது ஸ்லீவினுடைய அளவை வந்து கரெக்டாக இப்போ இதில் எப்படி இருக்கோ அதை வந்து அப்படியே வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். மெஷர் பண்ணிவிட்டு சைடு அளவை மட்டும் வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு நாம் மார்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த சைடு வந்து இந்த கையை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ அந்த சைடு நாம் ஏற்கனவே வந்து தையல் போட்டிருக்கோம், அதை வந்து அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கையில் இருக்கிற அளவை வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணிவிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து தையல் போட ஆரம்பிங்க. இப்போ இந்த இடத்துல ரஃப் அடித்து நீங்கள் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் மேலே ஷோல்டரை வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் சைடில் கரெக்டாக அந்த மாதிரி மடக்கி இழுத்து பிடிங்க. இந்த மாதிரி ஷோல்டரை வந்து கரெக்டாக மடித்து பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சைடு அளவு வந்து கரெக்டாக கிடச்சிரும். சரிங்களா? இப்போ இந்த பீஸை வந்து ஜாயின் பண்ணியிருக்க பீஸை வந்து மேல் பக்கமாக திருப்பி விட்டுட்டு தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவு பார்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு சைடும் வந்து ஒரே அளவு நமக்கு வரணும். அதனால் இப்போ இந்த சைடு எவ்வளோ தையல் போட்டிருக்கோமோ அந்த அளவு வந்து அப்படியே இதில் மெஷர் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி விட்டுருப்போம், அந்த மார்க்லேயே தான் தையல் போட போகிறோம். எதுக்கும் ஒரு சின்ன செக்கப். சரிங்களா? அந்த சைடு எவ்வளோ இருக்கோ அதே அளவுக்கு இந்த சைடும் வச்சுட்டு மார்க் பண்ணி தையல் போட்டுக்கோங்க. ஷோல்டரை வந்து கரெக்டாக இழுத்து பிடிச்சிக்கோங்க. அந்த ஆம்குளுடைய அளவு வந்து முன்ன பின்ன மாறாமல் இருக்கும். அப்போ தான். ஒரு சில ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் அந்த டாட்டுக்கான மெஷர்மெண்ட் வந்து நம்ம சேர்த்தி கொடுக்காம விடும்போது ஸ்லீவ் வந்து கொஞ்சம் இறங்கி வரும். அதனால் ஷோல்டரும் வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட் சைடு வந்து இறங்கி வரும். அந்த கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்காக தான் ஷோல்டரை வந்து இழுத்து பிடிச்சிட்டு நம்ம தள்ளி வச்சோம்னா அப்போ அந்த ஸ்லீவுக்கு ஃப்ரண்ட் டாட்டுக்கு நம்ம அந்த ஹாம்குல் சைடில் வர டாட்டுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா விடலைனாலும் இல்லை கிராஸ் எடுக்கலைனாலும் அது கொஞ்சம் தள்ளி உட்காந்துரும். சரிங்களா? மேலே ஷோல்டரை இழுத்து பிடிக்கும் போது ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் கொஞ்சம் தள்ளி உட்காரும். அதுலேயே நீங்கள் தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக செட் ஆகிக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ இந்த சைடும் வந்து இது வந்து ஹூக் மாட்டுற சைடு, அந்த பட்டியினுடைய மெஷர்மெண்ட்டும் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் வந்து அந்த மார்க்லேயே ஒன்றா சேர்த்தி வச்சு நம்ம தையல் போட்டிருக்கோம். சரிங்களா? இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா பேக் தனியாக ஃப்ரண்ட் தனியாக அளவு வைக்கும் போது மட்டும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். பேக் அளவும் ஃப்ரண்ட் அளவும் வந்து ஒரே மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா அப்போது வந்து தேவையில்லை. ரெண்டு அளவையும் வந்து ஒன்றா சேர்த்து வச்சுட்டு அப்பயும் வந்து இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கணும். அது ஃப்ரண்ட் பட்டியினுடைய அந்த லென்த்தை மட்டும் வந்து நீங்கள் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தையல் போட்டுட்டிங்கன்னா பேக்கில் மீதி இருக்கிற அளவை வந்து டாட் பிடிச்சிக்கலாம். இதை வந்து நம்ம பிகினிங் ஸ்டேஜில் நம்ம சேனல் ஆரம்பித்த புதுசில் அந்த மெத்தட் தான் வந்து சொல்லி கொடுத்துருந்தோம். அது ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே வரோம். இதனுடைய தொடர்ச்சியாக வந்து சுத்தமாக அளவு ப்ளவுஸே கையில் எடுக்காத அளவுக்கு சும்மா ஒரு பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டில் ஒரு அளவு எடுத்து நாம் எப்படி ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக வரும் வீடியோக்களில் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து வெட்டிடுங்க. ரெண்டு சைடுமே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து தட்டி விட்டுருங்க. தட்டி விட்டுட்டு பேக் டாட் மட்டும் நாம் மெஷர் பண்ணி பிடிக்கணும். பேக் டாட்டுக்குமே வந்து அது பேக் பார்ட்டை வந்து நம்ம வெட்டும் போதே சொல்லியிருக்கோம். பேக் டாட்டுக்கு 1 இன்ச், சைடு ஜாயிண்ட்டுக்கு வந்து 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம கரெக்டாக வந்து மெஷர் பண்ணியிருந்தோம். அந்த அளவு வந்து நம்ம பிடிச்சா போதும். நம்ம அளவு ப்ளவுஸை மெஷர் பண்ணி தான் வந்து பிடிக்கணுங்கிறதே இல்லை. சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு ஜாயிண்ட்டையும் வந்து ஒன்றா சேர்த்து மடிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு ஜாயிண்ட்டையும் ஒன்றா சேர்த்து மடிக்கும் போது கழுத்தினுடைய சென்டர் பாயிண்ட், அதாவது ஹிப்பினுடைய சென்டர் பாயிண்ட் நமக்கு வந்துடும். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த சென்டர் பாயிண்ட்டையும் ஒரு சைடையும் வந்து ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்படி மடிச்சிட்டிங்கன்னா நமக்கு டாட்னுடைய சென்டர் பாயிண்ட், அதாவது ஷோல்டர் அளவு வச்சு பாருங்க, இந்த ஷோல்டர் அளவில் வந்து சென்டர் பாயிண்ட்டில் நமக்கு இந்த டாட் வந்துடும். ஓகேங்களா? ஹைட் மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கரெக்டாக எடுக்கும்போது இந்த ப்ளவுஸை வச்சு நம்ம மறுபடியும் ஸ்டிச் பண்ணும்போது ஹைட் மெஷர்மெண்ட் வந்து நமக்கு மிஸ் ஆகாமல் வரும். சரிங்களா? இப்போது நம்ம வந்து 1 இன்ச் அளவுக்கு தான் இந்த டாட் வந்து பிடிச்சிருக்கோம். 1 இன்ச்சுனா ரெண்டாக மடிக்கும் போது நம்ம அரை இன்ச் அளவுக்கு தான் வந்து தையல் போடணும். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து மடித்து பிடிச்சி தையல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த தையலும் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி ரெண்டாக மடித்த பிறகு அரை இன்ச் அளவுக்கு தையல் போடுங்க. தையல் போட்டுட்டு டாட்னுடைய லென்த்துக்கும் வந்து ஒரு சில மெஷர்மெண்ட்ஸ் இருக்குது. அந்த டாட்னுடைய லென்த்தை வந்து கரெக்டாக ரெண்டு சைடும் ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த டாட்னுடைய லென்த்தை பாருங்கள், அந்த சைடு எவ்வளோ வச்சுருக்கோமோ அதே அளவு இந்த சைடும் வந்து வச்சுக்கோங்க. ஓகே, இந்த டாட் வந்து பாடி சுற்றளவில் மொத்த அளவில் 10ல் 1 பங்கு வைக்கணும். சரிங்களா? அந்த டாட்னுடைய லென்த்து அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. அது மொத்த சுற்றளவு எப்படி கணக்கெடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அது நம்ம அளவு ப்ளவுஸ் வந்து என்ன அளவுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அளவு ப்ளவுஸ் படி கரெக்டாக வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி போட்ட 4 வீடியோவையும் வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு முழுமையாக நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்க முடியும். சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல வீடியோவுடைய லிங்க்கும் வந்து இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள். ஒரு ப்ளவுஸ் வந்து முழுமையாக எப்படி தைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸில் வந்து தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவையும் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிள் அழுத்தி ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனல் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
இந்த வீடியோவுக்கு அடுத்தது ஒரு 100 தையற் பயிற்சி வகுப்புகள் வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த 100 வீடியோஸும் வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கான வீடியோஸாக இருக்க போகுது. சரிங்களா? இனிமேல் வந்து நீங்கள் ஒரு அளவு ப்ளவுஸை கையில் எடுத்தீங்கன்னா அந்த அளவு சரிதானான்னு சொல்லிட்டு நீங்கள் மெஷர் பண்ணி அதில் இருக்கிற மிஸ்டேக்கெல்லாம் சரி பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி நாம் வைக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்குகளை எல்லாமே வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீடியோஸில் வந்து கொடுக்க போகிறேன். சரிங்களா? வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நன்றி.